Tuesday morning எப்பவும் ஈவினிங் தான் சாமி கும்பிடுவேன். சரி, இன்னைக்கு கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சனால காலையிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். காரணம்லாம் எதுவும் பெருசாக இல்லை, பாப்பாக்கு கேசரினா ரொம்ப பிடிக்கும். ஸோ கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, food கலர் எதுவும் இல்லாமல் முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு டேஸ்ட்டாகவும் அதே சமயம் குயிக்காகவும் ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
டேஸ்ட்
இப்போ ஆனுவல் எக்ஸாம் போயிட்டு இருக்கனால மதியம் தான் பாப்பாக்கு ஸ்கூலு. ஸோ குக்கிங் வேலையை லேட்டாக பண்ணிக்கலாம். சரி, அதுக்குள்ளே இன்னைக்கு வந்துட்டு பழைய சாதம் ரொம்ப மிஞ்சி போச்சு. சரி, அடிக்கிற வெயிலுக்கு பேசாமல் அதை வத்தலாக மாற்றிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு 2 பச்சை மிளகா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் கருவேப்பிலை போட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு பிழிஞ்சு வச்சிருக்க இந்த சாதத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி
ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துட்டு ஃபைனலாக உப்பும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கலந்துட்டா வத்தல் ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிடும். நான் இன்னைக்கு ஒரு வெள்ளை துணியில தான் வந்துட்டு ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்துட்டு தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கு பிறகு வத்தல் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இதெல்லாம் பண்ணி
பண்ணி முடிக்கவே பார்த்தீங்கன்னா 8 மணி தான் ஆச்சு. ஆனால் அதுக்குள்ளே வெயில் ரொம்ப வந்துருச்சு, ஊற்றுறதுக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரமாகவே பண்ணியிருந்திருக்கலாம் போல். அப்புறமா அந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு ஊற்றி அப்படியே ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில்.